கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அருகே மாக்கினாம்பட்டியில் ஹோட்டல் தொழிலை கவனித்து வந்த தம்பதி தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டது குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டிருக்கிறார்கள். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் பூபதி. வணக்கம் பூபதி, உங்களிடம் இருக்கும் தகவல்களை பகிர்ந்து கொள்ளுங்க.
இவர்களுக்கு திருமணமாகி பதினைந்து ஆண்டுகள் ஆகிய நிலையில் இவர்களுக்கு பதினான்கு மற்றும் பனிரெண்டு வயதில் ஆண் குழந்தைகள் உள்ளார்கள். தற்போது இவர்கள் கடந்த ஒரு ஆண்டுகளுக்கு முன்பு திருப்பூரில் பல்வேறு தொழில்களை செய்து வந்த நிலையில் கடந்த ஒரு ஆண்டுகளுக்கு முன்பு பொள்ளாச்சி அருகே உள்ள மாக்கினாம்பட்டி கிராமத்தில் கார்த்தியின் சகோதரி காயத்ரி மற்றும் அவரது கணவர் கணபதி நடத்தி வந்த ஹோட்டலை இவர்கள் கவனித்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் நேற்று இரவு கடையை மூடிவிட்டு உறங்கச் சென்றுள்ளனர். காலையில் நீண்ட நேரமாகியும் கதவு திறக்காத நிலையில் காயத்ரியின் மைத்துனர் கணபதி உள்ளே சென்று பார்த்த பொழுது இருவரும் தூக்கிட்டு தொங்கிக் கிடந்தனர். இதையடுத்து அவர்கள் அதிர்ச்சி அடைந்து போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். அங்கு வந்த கிழக்கு காவல் நிலைய போலீசார் இருவரின் சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக பொள்ளாச்சி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் போலீசார் விசாரணையில் முதற்கட்ட விசாரணையில் இருவருக்கும் போதிய வருமானம் இல்லாததால் இந்த முடிவை எடுத்திருக்கலாம் என கூறப்படுகிறது. மேலும் விசாரணையை நீட்டித்துள்ளனர்.
நன்றி பூபதி உங்க தகவல்களுக்கு. பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.